பரந்தூரில் விமான நிலையமே வேண்டாம் என 20க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் 1000 நாட்களுக்கும் மேலாக போராடி வரும் நிலையில் தமிழ்நாட்டில் மேலும் பல விமான நிலைய விரிவாக்கங்கள் வேண்டும் என்கிறார் வெள்ளை பேப்பர் அமைச்சர் TRB Raja. Vellore, Neyveli, Salem மற்றும் தஞ்சாவூர் என பல இடங்களில் கட்டி முடிக்கப்பட்ட விமான நிலையங்கள் செயல்பாட்டு அனுமதிக்காக காத்திருக்கின்றன. வளர்ந்து வரும் நவீனமயமாக்கலில் புல்லட் ரயில்கள், விமான நிலையங்கள் என பொது போக்குவரத்து விரிவாக்கம் தேவைதான். ஆனால் அதற்கு அமைச்சர் கூறும் காரணம்தான் நகைப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 4.5 ஆண்டுகளில் 10 லட்சம் கோடிக்கும் அதிகமான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளது. அதில் 77% நடைமுறைப்படுத்தப்பட்டு விட்டது என வாய்க்கு வந்ததை அடித்துவிடும் அமைச்சரிடம் அதற்கான வெள்ளை அறிக்கை கேட்டால் மட்டும் பதறிடுவார். விவரங்களை வெளியிட்ட பின் அதில் குறிப்பிட்டுள்ள நிறுவனங்கள் நாங்கள் எந்த முதலீடும் செய்யவில்லை என கூறிவிட்டால் என்ன செய்வது, எப்படி சமாளிப்பது என்ற பயம் இருக்கத்தானே செய்யும். ஒருமுறை மாட்டிக்கொண்டு அதை திசை திருப்பவே அமைச்சர் படாத பாடுபட்டு விட்டார். கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள தொழில்துறை மற்றும் பொருளாதார ஏற்றத்திற்கு விமான நிலைய உள்கட்டமைப்பு மிக பெரியதாகவும் விரைவாகவும் விரிவாக்கம் தேவை என்கிறார் அமைச்சர். தமிழ்நாட்டிற்கு வருவதாக கூறிய நிறுவனங்களை அண்டை மாநிலங்களுக்கு விட்டுக் கொடுத்துவிட்டு வேலை வாய்ப்பின்மையை சீர்படுத்தாமல் யாருக்காக விமான நிலையங்கள் என கேட்கிறார்கள் வேலையில்லாமல் திண்டாடும் பட்டதாரி இளைஞர்கள். தனி விமானத்தில் துபாயிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வந்து சில மணி நேரங்களில் மீண்டும் துபாய்க்கு பறக்கும் துணை முதலமைச்சரை போலவா தமிழ்நாட்டு மக்களின் நிதிநிலை உள்ளது? உங்கள் கமிஷன், கலெக்ஷன், அனுமதி தாமதம், நிதி ஆதரவு இல்லாமை போன்றவற்றால் முதலீட்டாளர்களுக்கு is of doing business என்ற வார்த்தையை எஸ்கேப் ஃப்ரம் டூயிங் பிசினஸாக மாற்றிவிட்டீர்களே என கொந்தளிக்கிறார்கள் இளைஞர்கள். தமிழ்நாட்டில் 31,517 தொழில்கள் இருந்தாலும் புதிய தொழில்துறை கிளஸ்டர்கள் உருவாகவில்லை. மாநில GDPயில் 50% சில மாவட்டங்களில்தான் உள்ளதே தவிர பரவலான வளர்ச்சி சமநிலை இல்லை என்பதே உண்மை. ராஜாவின் விமானம் பறக்க தயாராக இருக்கலாம். ஆனால் பயணிகள் யார்? தொழில்துறையினரோ தொழிலாளர்களோ இந்த அரசுடன் பறக்க தயாராக இல்லையே. விமான நிலையங்கள் விரிவாக்கம் என்பது வெறும் அரசியல் விளம்பரம்தான். முதலீட்டாளர்கள் பறந்துவிட்டார்கள். விமானங்களில் பறக்க மக்கள் காத்திருக்கிறார்கள். ஆனால் வேலையும் பொருளாதார உறுதியும் தான் இல்லை. இதுதான் ராஜா இன்றைய திராவிட மாடல் ஆட்சியின் அவல நிலை.